ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
முன்னாள் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலை பாராட்டி பேசும் காணொலி இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. தனியார் யூடியூப் சேனலுக்கு ஸ்மிருதி இரானி கொடுத்த பேட்டியில் ராகுல் காந்தி குறித்து பேசினார். அப்போது ராகுலின் அரசியல் மாறிவிட்டது. முன்பை விட இப்போது ஆக்கப்பூர்வமாக பேச ஆரம்பித்திருக்கிறார். அவரது நடவடிக்கைகளை நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அது வித்தியாசமான அரசியல். நாம் கூர்ந்து கவனித்தால் ஜாதி அரசியலை ராகுல் எப்படி கவனமாக கையாளுகிறார் என்று தெரியும். நாடாளுமன்றத்துக்கு டி ஷர்ட் அணிந்து வருவதன் மூலம் இளைஞர்களுக்கு பல செய்திகளை சொல்கிறார். அவர் செய்வதை குழந்தைத்தனமாகவோ நல்லது கெட்டது என்ற கோணத்திலோ பாஜகவினர் பார்க்கக்கூடாது. ராகுலின் அரசியல் வித்தியாசமானது. அவர் வெற்றியை சுவைத்து விட்டார் என்று ராகுலை ஸ்மிருதி இரானி பாராட்டி பேசினார். மேலும் மிஸ் இந்தியா விவகாரத்தில் மத்திய அரசுக்கு பங்கில்லை என்பது ராகுலுக்கு தெரியும். ஆனாலும் அதிலும் ஜாதி குறித்து பேசினார். அது தலைப்புச் செய்தியாக மாறும் என்பது அவருக்கு தெரியும். ராகுல் காந்தி கோவிலுக்கு சென்ற போதெல்லாம் பலர் கேலி செய்தனர். கோவிலுக்கு சென்ற யுக்தி பெரிதாக அவருக்கு கை கொடுக்கவில்லை. அவர் நாடகம் ஆடுகிறார் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. உடனடியாக அந்த யுக்தியை அவர் கைவிட்டு இப்போது வேறு விதமாக அரசியல் செய்கிறார் என்று ராகுல் குறித்து ஸ்மிருதி பேசியிருக்கிறார். இந்த காணொலியை காங்கிரஸ் தொண்டர்கள் இணையத்தில் பரப்பி வருகின்றனர். ராகுலின் எதிரிகள் அவரை நேசிக்க ஆரம்பித்து விட்டனர். அவருக்கு இப்போது புதிய எதிரிகள் தேவை என்று பதிவிட்டு வருகின்றனர். 2019 மக்களவைத் தேர்தலில் அமேதி தொகுதியில் ராகுலை ஸ்மிருதி இரானி தோற்கடித்தார். ஸ்மிருதியும் ராகுலும் எதிரும் புதிருமாக சண்டையிட்டு வந்த நிலையில் இப்போது ராகுலை ஸ்மிருதி பாராட்டியிருப்பது காங்கிரஸ் தொண்டர்களிடையே குஷியை கொண்டு வந்துள்ளது.